திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சரி வாங்க.
வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியேன், இருந்து நல் மலர் புனையேன் ஏத்தேன் நா தழும்பு ஏற, பொருந்திய பொற்சிலை குனித்தாய் அருளமுதம் புரியாயேல், வருந்துவன் நத்தமியேன் மற்ற என்னே நான் ஆமாறேங்கிறாரு மணிவாசக பெருமான் திருச்சதகத்தில். பூராமே அந்தாதின்னு சொன்னேன் ஏற்கனவே. அந்தாதினா முதல் பாடலினுடைய முடிவு, அடுத்த பாடலினுடைய தொடக்கம்.
கடைசி முடிவு அடுத்த பாடலில் தொடரும்.
இது வேறு எந்த மொழியிலுமே கிடையாது, தமிழ் மொழியில தான் அப்படின்னு சொல்லி ஜியு போப் சொன்னதாக சண்முகவேல் ஐயா சொல்லியிருக்காங்க. அடியனுக்கு அந்த அளவுக்கு தெரியாது, அவர் சொன்னார்.
சரி சரி.
பன்மொழியில புலவராக இருந்ததுனால சொன்னார். பொருந்திய பொற்சிலை குனித்தாய், பொருந்திய பொற்சிலை குனித்தாய். சிலைன்னா என்ன? சிலை. பொருந்திய பொற்சிலை முப்புறம் எரிக்க போகிறாரு சிவபெருமான். அப்போ அவர் எதை தன்னுடைய சிலையாக குனித்தல்னா என்ன? குனித்தல், குனித்தல்னா வளைத்தல்.
வளைத்த
எதை சிலையாக வளைச்சாராம்? மகாமேருவை.
மகா மேரு மலையை,
அது எப்படிப்பட்ட மகாமேரு? பொற்சிலை, பொன்னால் வாடி தகதகன் பொன் போல மின்னுதான் அந்த மலை, பொண்ணு மாதிரி.
அந்த மலை
சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சொல்லுவார், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் வருதலாம். சூரியனை வணங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பொற்கோட்டு மேரு வலம் வரும், பொன் போல தகதக என்று மின்னுகின்ற சிகரத்தை உடைய மேருமலையை வலம் வருகிறான். அதில் யார் இருக்கா? பொற்கோட்டு மேருமலையில்
சிவபெருமான்
ஸ்ரீகண்ட பரமேஸ்வரன். நம்ம சித்தாந்தத்தில் நம்முடைய இந்த சகல வர்க்கத்து ஆன்மாக்களுக்கு ஸ்ரீகண்ட பரமேஸ்வரன் நம்ம கைலாயத்தில் அந்த பொற்கோடு மேருங்கிறது நம்ம கைலாயம், பூலோக கைலாயத்துக்கு மேருன்னு தான் பேர்.
சித்தாந்தத்தில் முதல் சுவாமி. ம்.
அந்த மேருவை என்ன செய்கிறான்? வலம் வருகிறதுனால அவனை வணங்குவோங்கிறார். சிவபெருமான் இருக்கக்கூடிய கைலாயத்தை மேருமலையை வலம் வருவதனால தான் அவன் என்ன செய்கிறான்?
இடத்தை
வலம் வர்றதுனால வணங்குகிறோம்.
வணங்கும்.
அப்போ பொன் போல தகதகத்து மின்னக்கூடிய மேருமலையை தன்னுடைய வில்லாக கொண்டு முப்புறம் எரிக்க சிவபெருமான். பொருந்திய பொற்சிலை குனித்தாய் சிவபெருமானே, வருந்துவன் நின் மலர்பாதம் அவை காண்பான் நாயடியே. நாய் போல அடிமையாக இருக்கின்ற நாயை விட கீழான அடிமையாக இருக்கிற அடியே உன்னுடைய மலர்பாதங்களை பார்ப்பதற்காக வருந்தி கொண்டிருக்கிறேன். பன்னேறு மொழியடியார் பரவி வாழ்த்தும் பாத மலர் அழகினை பாவி பார்க்கின் கண்ணேர்படுமென்றோ கனவிலேனும் காட்டென்றால் காட்டுகளாய் கருணை இதோம்பர் வள்ளலார். பாடல்களால் சாமியினுடைய திருவடிகளை பரவி வாழ்த்துகிறார்களாம். பன்னேறு மொழியடியார் பரவி வாழ்த்தும் பாத ரெண்டு கால் ரெண்டையும் உன்னுடைய திருவடிகள் ரெண்டையும் எனக்கு கனவுலையாவது காட்டப்பா அப்படின்னு சொல்லி கேட்டார். கனவிலேனும் காட்ட, ஏன் காட்டலையா? கண்ணேறு கந்திஷ்டி பட்டுன்னு காட்டலைன்னு.
ஓ சீஷா சீஷா.
அப்படி இவர் என்ன செய்கிறார்? உன்னுடைய மலர்பாதங்களை பார்ப்பதற்காக நான் வருந்தி கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இருந்து நல் மலர் புனையேன், உன்னுடைய திருவடிக்கு என்ன செய்ய மாட்டேன், மலர்களை மாலையாக தொடுத்து உன்னுடைய திருவடிகளை சூட்ட மாட்டேன்.
நல்ல
ஏத்தேன் நா தழும்பு ஏற. இல்லை உடலில் எந்த பகுதியிலையும் அடிபட்டால் இல்லை காயம்பட்டால் தழும்பு வரும்.
தழும்பு
நாக்கில் தழும்பு சூடாக சாப்பிட்டா வரும், சூடாக சாப்பிட்டா வரும், சுட சுட சாப்பிட்டாச்சுன்னா தழும்பு.
காய விட்டாலும் தழுவா.
ஆனால் நாவில் தழும்பு வரணுமா? அந்த அளவுக்கு என்ன செய்யணுமா? சிவபெருமானை போற்றி வணங்க வேண்டும். நான் தழும்பு ஏற நான் என்ன செய்யலை, உன்னை போற்றி வணங்கலையே, போற்றி வணங்கவில்லையே.
ஏத்தேன்.
அருளமுதம் புரியாயே, உன்னுடைய திருவருளை எனக்கு, அந்த அமுதம் போன்று இருக்கிற திருவருளை எனக்கு புரிதல் அப்படிங்கிற சொல்லுக்கு எப்பொழுதும் சொல்லுதல்னு பரிமேலழகர் உரையில், திருக்குறள் உரையில் சொல்லுவார். நீ உன்னுடைய திருவருளாகிய அமுதத்தை எனக்கு தொடர்ந்து கொடுக்கலன்னா, தொடர்ந்து புரிதல்னா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுக்கலைன்னா வருந்துவன், நான் வருந்துவேன். நத்தமியேன், தனிமை, தமின்னா தனிமை. தமிழுக்கு வந்து சிறப்புழகரத்தை தனியாக பெற்றிருக்கிற மொழி. சிறப்புழகரத்தை தமிழ் இல், சிறப்புழகரத்தை தனியாக பெற்றிருக்கிறதுனால தான் தமிழ்னு பேர். தமிழ்னா தனிமை. நான் என்ன செய்கிறேன்? தனிமையில் வாடிக்கொண்டு இருக்கிறேன். நத்தமியன்னா அப்படிங்கிற சொல்லுக்கு மிகுதி குறிக்கும், தனிமையினுடைய மிகுதியை குறிக்கக்கூடியது. மற்ற என்னே நான் ஆமாறே, நான் என்ன ஆக போகிறேன்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிறார். அப்போ அந்த பாட்டில் என்ன முடிச்சிருக்காரு?
ஆமாறு
ஆமாறேன்னு முடிச்சிருக்காரு. அப்போ அடுத்த பாட்டில் எப்படி ஆரம்பிக்கணும்?
ஆமாறு திருவடிக்கு
ஆமாறுன்னு ஆரம்பிக்கணும். ஆமாறு உன் திருவடிக்கே அகம் குழையேன், அன்பு உருகேன், பூமாலை புனைந்து ஏத்தேன், புகழ்ந்து உரையேன், புத்தேளிர் கோமான் நின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன், சாமாரே விரைகின்றேன், சதுராலே சார்வானே. சதுராலே சார்வானே. சதுர்னா திறமை. இங்கே ஒரு வகுப்பு நடக்கு, அங்கே ஒரு வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. சதுராலே சார்வானே, சதுர்னா திறமை.
சதுருங்கிற சொல்லுக்கு திறமைன்னு பொருள். புத்தேளிர்னா தேவர்கள், புத்தேள் புத்தேள் தேவர் உலகம், புத்தேளிர்னா தேவர்கள். புத்தேளிர் கோமான் தேவர்களுடைய தலைவனாக திகழ்கின்ற சிவபெருமானே, உன் திருவடி பேற்றிற்கு ஆகிற அந்த திருவடிக்கு அடியேன் வந்து ஆகக்கூடிய தகுதியை இன்னும் பெறல. ஆமாறு உன் திருவடிக்கே அப்படிப்பட்ட திருவடியை நான் அடையணும்னா எப்படி இருக்கணும்?
அகங்குலை
அகம் குழையணும். உள்ளம் இறைவன் நினைக்கும் பொழுதெல்லாம் என்ன செய்யணும்?
குலை
குழைந்து கொண்டு இருக்க வேண்டும். அன்பு உருகிக்கிட்டே இருக்கணும். அன்பு உருகவில்லை, பூமாலை புனைந்து ஏத்தவில்லை உன் திருவடிக்கு, உன்னை புகழ்ந்து உரைக்கவில்லை. நின் திருக்கோயில், உன்னுடைய திருக்கோயிலில் என்ன செய்யலை? தூகலை, தூகேன்னு தூத்து பெருக்கலை, மெழுகலை, சாணமிட்டு மெழுகவில்லை, கூத்தாடலை. உன்னுடைய திருவடியை நினைத்து உன்னுடைய திருவுருளை நினைந்து நினைந்து எம்பெருமானேன் கூத்தாடலை. சாமாரே விரைகின்றேன், சீக்கிரமாக போகிறதுக்கு விரைந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறார். ஒரு பாட்டோட முடிச்சிடுறேன். இன்னும் ஒரு பாட்டு இல்லை, ஒன்னோட முடிச்சிடறேன்.
அந்த ஃபுல்லாக முடிச்சிருங்க சாமி. இல்லை,
அதில் வேண்டாம், ஒன்னோட முடிச்சு.
ஒன்று தான்
சார்வானே ரெண்டு முடிச்சிட்டேன். மூணாவது வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்று அவர் அவரை கூத்தாட்டு வானாகி கூத்தாட்டு வானாகி நின்றாயை என் சொல்லி வாழ்த்துவனே. இதில் அவர் என்ன சொல்கிறாரு? உண்மையுமாய் இன்மையுமாய். பொய்க்கு எது சொல்லணும்?
பொய்
பொய்.
உண்மை மறைக்க
உண்மையை முறைக்க
பொய்க்கு மெய். மெய் தான்.
உண்மைக்கு பொய்க்கு மெய், உண்மைக்கு இன்மை. இந்த போட்டிருக்காரு, அவர் தான் போட்டிருக்காரு, நான் சொல்லலை. மாணிக்க வாசகருக்கு உண்டுனா இல்லை, அப்போ உண்மைனா இன்மை,
இல்லைன்னு
இல்லை.
உண்மைனா இன்மை, பொய்க்கு மெய் தான். வானாகி இறைவன் வந்து இந்த இடத்துல ஆகி ஆகி ஆகின்னு வரும்.
வானாகி
தொல்காப்பியத்தில் தமிழும் இலக்கணமும் இல்லைன்னா தேவாரம் திருவாசகத்தை படிக்கவே முடியாது. சைவத்தில் எந்த நூலையும் நீங்கள் தமிழும் இலக்கணமும் தெரியலன்னா படிக்க முடியாது. அதை என்ன சொல்கிறார் தொல்காப்பியர்னா, செயற்கை பொருளை ஆக்கமோடு கிளத்தல். இறைவன் தன் இயல்புல இயற்கையிலே இறைவனுக்கு என்ன கிடையாது? உருவம் கிடையாது. இத்தன்மைன்னு அவனை சொல்லவே முடியாது. இப்படிப்பட்டவன் எந்த உருவத்தில் இருக்கிறான்? இறைவனுக்கு உருவம் இல்லை, அருவமும் இல்லை, உருவமும் இல்லை, அருவுருவமும் இல்லை. நமக்காக அவன் அந்த உருவங்களை நம்மை கடைத்தேற்றுவதற்காக அந்த வடிவங்களை எடுக்கிறான்.
அவனுடைய இயல்பு சொரூப லட்சணம்னு சொல்லுவாங்க. இயல்பு தன்மையை சொரூப லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சுரூப
தன் உண்மை நிலையில் அவன் உருவம் அற்றவன். உருவம்ங்கிற சொல்லுக்கு ஐம்பொறிகளால் உணரப்படாத தன்மைன்னு தான் பொருள். இந்த ஐந்து பொறிகள் இருக்கு இல்லையா, மெய்வாய் கண் செவி இருக்கு இல்லையா, இதனால் உணர முடியாத தன்மை, உணரக்கூடிய தன்மை தான் உருவம். உணர முடியலைன்னா உருவம் இல்லை. அப்போ தன் இயல்பு இயற்கையான தன்மையில் அவனுக்கு உருவம் இல்லை. அப்போ அவன் என்ன செயற்கை பொருளை ஆக்கமோடு கூறல்ங்கிறது தொல்காப்பியத்தில் 503வது நூற்பா. வான் ஆகிறான், யாருக்காக? நமக்காக. வான் ஆகி மண் ஆகிறான், நமக்காக.
ஆகி ஆகி
மண் ஆகி வழியாகி, வழினா காற்று, காற்றாகி ஒளியாகி நெருப்பு அந்த வெளிச்சமாகி ஊனாகி நம்முடைய உடம்பினுடைய அந்த சதையாகி உள்ளுக்குள்ளார உயிருக்குள்ள உயிராகிறான்.
உடம்பு
இறைவன் உயிருக்குள்ள உயிராகிறான். உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய், பொய்ப்பொருளாகவும் இருக்கிறான் மெய்ப்பொருளாகவும் இருக்கிறான்.
உண்மை
உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி இந்த உயிர்களுக்கெல்லாம் தலைவனாகி யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கும் மேலான உலகம் புகும்பாரு திருவள்ளுவர் நாயனார், தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.
தலைவர்
அப்போ யான் நான் அந்த ஆணவம், எனது அந்த உடைமைப்பற்று, இந்த ரெண்டும் யார் யாரிடத்தெல்லாம் இருக்குதோ அவர் அவரை, நான் அவரை, எனது என்ற அவரை, அவர் அவரை கூத்தாட்டுவானாகி. எந்த வழியெல்லாம் கூத்தாட்டணுமோ அந்த வழியெல்லாம் கூத்தாட்டும். எந்த வழியிலெல்லாம் கூத்தாட்டணுமோ அந்த வழியிலெல்லாம் என்ன செய்வான்? கூத்தாட்டும். அவர் அவர் இலக்கணம் என்ன?
அவர் அவர் எந்த இரண்டு
அடுக்கு தொடர். அவர் அவர் பிரித்தா பொருள் இருந்தால் அடுக்கு தொடர். அவ்வளோ. கடகடா பிரித்தா பொருள் கிடையாது, சலச்சலா பிரித்தா பொருள் கிடையாது, அது ரெட்டை கிளவி. பிரித்தா பொருள் வந்தால் அவர் அவர் அவரை கூத்தாட்டுவானாகி. அப்படிப்பட்ட சிவபெருமானே, நீ அப்படி நிற்கிறியே, நின்றாயை, நான் உன்னை என்ன சொல்லி வாழ்த்துறது? அக்கா வாழ்த்தாமல் இருக்க முடியுமா? சொல்லி சொல்லி வாழ்த்த தான் செய்யணும். சிவபெருமானை வாழ்த்துவனே. இதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவரவர் என்று உயர்திணையால் கூறினும் அகிரிணை உயிர்களையும் உடன் கொள்க.
ஐந்தறிவு உயிர்களையும் இதில் என்ன செய்யணுமா? ஏற்று அதோடு சேர்த்துக்கிடணும். ஏன்னா அவற்றுக்கும் என்ன உண்டு? இந்த பற்று இருக்கு. உயிர் தோன்றும் பொழுதே அனாதி கேவலமா? அனாதி கேவல நிலை தான், பெத்த நிலையா? அனாதி கேவலம்.
உடம்பு கிடைக்கும் போதுதான், உடம்பு கிடைக்கிறதுக்கு முன்னாடி அனாதி கேவலம்.
அனாதி உடம்பு கிடைக்கிறது அப்பவுமே என்ன செய்யும்? ஆணவ இருளில் அழுந்தி கிடக்கும் உயிர். நாம மட்டும் இல்லை, அதான் நம்ம அடிக்கடி சொல்லுகிறது. இது கடைசியில் தேசிய கீதம் போடுவோம்ல, என்ன தேசிய கீதம்?
வான்முகில் வளாது.
அதில் என்ன சொல்கிறாரு? குறைவில்லாது உயிர்கள் வாழ, குறைவில்லாத மனிதர்கள் வாழன்னு சொல்ல, குறைவில்லாது எல்லா உயிர்களும் வாழும், குறைவில்லாத. அதனால் அந்த உயிர்களுக்கும் என்ன உண்டு? ஆணவ இருள் உண்டு. அதனால் அதையும் சேர்த்துக்கணுங்கிறார். யான் எனது என்னும் உணர்ச்சி சிறப்பாக மக்களிடை காணப்படுதலின் உயர்திணையில் கூறினார்னு சொல்லி காசுப்பிள்ளை சொல்லுகிறார். அதே நேரத்தில் உயிர்களுக்கு கூத்தாட்டாவது போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணி. போக வேண்டியது, வர வேண்டியது, இருக்க வேண்டியது. சாகிறோம், பிறக்கிறோம், பிறக்கிறோம், சாகிறோம். பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றார். இதுதான் கூத்தாட்டுன்னு சொல்லுவார்கள். பிற்காலத்தோரில் குமரகுருபரர் கூத்தாட்டு என்பதை அக்கருத்தில் வழங்கியுள்ளார் என்று கூறி அடியேன் உங்களிடத்திலிருந்து என்னுடைய பகிர்தலை உங்களோடு ஒரு சில செய்திகளை பகிர்ந்து கொண்டேன். அதற்கு அனுமதி அளித்த திருநாவுக்கரசு சைவ சபைக்கும் நெறியாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.